Dhinam oru vasanam. ஒன்று யோவான் நான்காவது அதிகாரம் பதினோராவது வசனம். பிரியமானவர்களே, தேவன் இவ்விதமாய் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்திருக்க நாமும் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூர கடனாளிகளாயிருக்கிறோம். விளக்கம்: தேவ அன்பை குறித்த தெளிவான அறிவு மட்டுமே ஆசீர்வாதமாகிவிடாது. ஷோரூமில் சென்று ஒரு அழகான காரை பார்த்து வருகிறீர்கள். அதில் உள்ள நவீன விசேஷ அம்சங்களை பார்த்து பரவசப்படுகிறீர்கள். அந்த கார் எவ்வளவு சௌகரியமான சவாரிக்கு உதவும் என்பதை விரிவாக தெரிந்து கொண்டீர்கள். ஆனால் இந்த அறிவு மட்டுமே உங்களுக்கு சுகமான ஒரு சவாரியை கொடுத்து விடுமா? அந்த காரை நீங்கள் சொந்தமாக்கி இல்லத்திற்கு கொண்டு வர வேண்டும். அதுபோல் தேவ அன்பை குறித்த அறிவு மட்டும் போதாது. அந்த அன்பை நாம் ருசிக்க வேண்டும். அன்பை அறிவதும் அதனை புகழ்ந்து பாடுவதும் அல்ல ஆன்மீகம். அந்த அன்பை அனுபவித்து மகிழ வேண்டும். தேவகுமாரனாகிய இயேசுவின் மூலமாக கல்வாரியில் அன்பு வெளிப்படுத்தப்பட்டது. அந்த தேவ அன்பை சுமந்து கொண்டு நம்முடைய உள்ளத்திற்குள் வரவே தேவ ஆவியானவர் அனுப்பப்பட்டார். தேவ ஆவியின் வாயிலாகவே தேவ அன்பு மனித உள்ளத்திற்குள் வந்து சேருகின்றது. பரிசுத்த ஆவியின் மூலமாக தேவ அன்பு நமக்குள் ஊற்றப்படுகிறது என்று வேதம் சொல்கிறது. பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் தேவ அன்பை அறிந்தவர்கள், ஆனால் அதனை அனுபவித்தவர்கள், அதாவது அனுபவித்தவர்கள் அல்ல. எனவே அவர்கள் தேவனால் வருகின்ற அமைதியையோ சந்தோஷத்தையோ நிறைவையோ அடையவில்லை. அவர்கள் வரலாற்று ரீதியாக தேவ அன்பை அறிந்திருந்த போதிலும் ஆவிக்குரிய ரீதியாக அதனை தங்களுக்குள் அடையாளம் காணவில்லை. பரிசுத்த ஆவியின் மூலமாக தேவ அன்பு நமக்குள் கொண்டு வரப்படுகிறது. கல்வாரியில் வெளிப்பட்ட அறிவுக்கு எட்டாத அன்பு கல்லான இருதயத்திற்குள் வரும்போது கல்லும் கரைகிறது. கர்த்தரின் கருணை அங்கே உணரப்படுகிறது. அதனால் உள்ளான இருதயம் மாறுகிறது. உண்மையான வாழ்வு துவங்குகிறது. தேவ அன்பை குறித்த நல்ல அறிவினை பெற மூளை போதுமானது. அந்த அன்பை அடையாளம் கண்டு அனுபவிக்க இருதயம் தேவை. இருதயத்திற்குள் அன்பு எப்படி வரும்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக நமக்குள் பெற்றுக்கொள்ள வேண்டியதன் தேவையை நாம் உணர வேண்டும். இரட்சகராகிய இயேசு நமக்குள் அழைக்கப்படும் போது அவர் நமக்குள் வருகின்றார். தேவ ஆவியின் மூலமாக அங்கே தேவ அன்பு நமக்குள் ஊற்றப்படுகிறது. தேவ ஆவியானவர் தேவன் நம்மை எவ்வளவாய் நேசிக்கின்றார் என்பதை நாம் நமக்குள் அறிய வைக்கின்றார். இப்போது கல்வாரியில் வெளிப்பட்ட தேவ அன்பு நமக்கு வெறும் வரலாற்று பிரகாரமான தகவலோ செய்தியோ மட்டும் அல்ல, அது நமக்குள் உண்மை என்று உணர வைக்கப்படுகிறது. ஜெபம். தேவனுக்கு ஸ்தோத்திரம். தேவனே, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் எல்லா இக்கட்டான சூழ்நிலைகளையும் கடந்து தேவ சித்தத்தின்படி வாழ கிருபை பாராட்டும். ஆமென்.